Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஒட்டன்சத்திரத்தில் ஆறு புதிய பேருந்துகள் இயக்கத்தை கொடியசைத்து வைத்து மக்களோடு மக்களாக பயணித்தார் அமைச்சர் அர. சக்கரபாணி. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்தில் ஒன்பது வழித்தடங்களில் ஆறு புதிய பேருந்துகள் இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதிய மலைப்பகுதிக்கான பேருந்து ஒட்டன்சத்திரம் பாச்சலூர், ஒட்டன்சத்திரம் பொருளூர், ஒட்டன்சத்திரம் பழனி ஆகிய வழித்தடங்களிலும், பழனி போக்குவரத்து கிளை சார்பில் பழனி அமரப்பூண்டி, பழனி தொப்பம்பட்டி மற்றும் நத்தம் போக்குவரத்து கிளை சார்பில் நத்தம் சிலுவத்தூர் என ஒன்பது வழித்தடங்களில் ஆறு புதிய பேருந்துகளை உணவுத்துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்து அரசு பஸ்ஸில் மக்களோடு மக்களாக பயணம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் நகர மன்ற தலைவர் திருமலைச்சாமி, துணைத் தலைவர் வெள்ளைச்சாமி, ஆணையாளர் ஸ்வேதா, தலைமை செயற்குழு உறுப்பினர் வி. கண்ணன், ஒட்டன்சத்திரம் நகர அவைத்தலைவர் சோமசுந்தரம், ஒட்டன்சத்திரம் ஒன்றிய செயலாளர் ஜோதீஸ்வரன் தர்மராஜ், எஸ் ஆர் கே பாலு, ஒட்டன்சத்திரம் மத்திய ஒன்றிய துணை செயலாளர்கள் கே வி முருகானந்தம், சிவபாக்கியம், ராமசாமி, வடகாடு சிவக்குமார், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் கண்ணதாசன், ஒட்டன்சத்திரம் நகர இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ் பாபு, தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் திண்டுக்கல் மண்டல பொது மேலாளர் ஏ. முத்துகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கழக நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக ஒட்டன்சத்திரத்தில் இருந்து திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஜி. நாட்டுத்துறை.